அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களும் திருப்பங்களும் நிகழப்போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியிலையும், செவ்வாய் ஜனவரி 16ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாரார். புதன் பகவான் ஜனவரி 17ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாரார். குரு பகவான் மாதம் முழுவதுமே மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிரன் மகர ராசியில சஞ்சாரம் செய்வார். பிப்ரவரி 6ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசிக்கு பெயர்ச்சியாவார். சனி பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல என்னென்ன விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல உங்க ராசி அதிபதியான சூரிய பகவான் 6ஆம் இடத்துல மறைந்த நிலையில இருக்கார். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு வழக்க குறிக்கக்கூடிய 6ஆம் இடத்துல உங்க ராசி அதிபதி மறைஞ்சிருக்கார். அதுவும் தன்னுடைய பகை வீடான சனியுடைய வீட்டுல சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதத்துல எதிர்ப்பு, பகை சார்ந்த விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. கடன் உங்க கெப்பாசிட்டியை தாண்டி போகக்கூடாது. கடன் சார்ந்த விஷயத்துல கவனம் எச்சரிக்கையோட இருக்கணும். எதிர்ப்பு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல 4 கிரகங்கள் 6ஆம் இடத்துல மறைந்த நிலையில இருக்காங்க. ராகு 7ஆம் இடத்துல, கேது லக்னத்துல, சனி பகவானும் 8ஆம் இடத்துல. இப்படி நிறைய கிரகங்கள் கொஞ்சம் பலமிழந்த நிலையில இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா குரு லாபஸ்தானத்துல இருக்கார். அதனால இந்த மாதத்துல பெரிய அளவுல வளர்ச்சி முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியாது. என்ன போயிட்டு இருக்கோ அதை அப்படியே நகர்த்தி கொண்டு போறது இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பு. குரு லாபஸ்தானத்துல இருந்து உங்க பஞ்சமஸ்தானத்தை பாக்குறதுனால குலதெய்வ அருளால, குலதெய்வ ஆசியால, உங்க இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் ஆசியினால நல்லா இருப்பீங்க. 4 கிரகங்கள் 6ஆம் இடத்துல, குறிப்பா உங்க ராசி அதிபதியா 6ல மறைஞ்சிருக்கிறதுனால நீங்க மத்தவங்களுக்கு என்னதான் நல்லதுக்கே சொன்னீங்கன்னா கூட அதை உங்களுக்கு எதிராகவே திருப்பி விடுவாங்க. உங்களுடைய வார்த்தைகள்ல குறை கண்டுபிடிக்கிறதுக்கு அதிக முயற்சி பண்ணுவாங்க கூட இருக்கவங்க. குறிப்பா இந்த தை மாதத்தினுடைய முதல் பாதி கொஞ்சம் போராட்டகரமா தான் இருக்கும், திருப்பம் நிறைந்ததா இருக்கும். இந்த மாதத்துல பணம் வரும், பண வருமானம்ங்கிறது நிச்சயம் வரும். ஞான காரகனான கேது பகவான் உங்க ராசியிலேயே இருக்கிறதுனால உங்க உள் மனசு என்ன சொல்லுதோ அதுபடி கேட்டு நடந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு.
எதையுமே உங்க மனசை தாண்டி போக வேண்டாம். ஏதாவது ஒரு விஷயம் நீங்க ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பண்ண போறீங்க அப்படின்னா உங்க உள் மனசு சொல்லும், இது வேண்டான்னு சொன்னா அதை அப்பவே நிறுத்திடுங்க. இல்ல நல்ல விஷயங்களை நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு பயந்துகிட்டே இருக்கீங்கன்னா உங்க உள் மனசு துணிஞ்சு ஆரம்பி பார்த்துக்கலான்னு சொல்ற மாதிரி இருந்தா தாராளமா அதை நீங்க செய்யலாம். உங்க மனசு சொல்படி கேட்டு நடந்துக்கிறது நல்லது. ஏன்னா ஞான காரகனான கேது பகவான் உங்க ராசியிலேயே இருக்கிறதுனால சில அறிவார்ந்த ஞானத்தை உங்க உள் மனசுல ஏற்படுத்தும். ஆன்மீக நாட்டத்தை இந்த காலகட்டத்துல அதிகப்படுத்திக்கிறது நல்லது. ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். ஆனா கேது உங்க ராசிலேயே இருக்கிறதுனாலையும் சனி அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனாலையும் இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனாலையும் ஏதாவது ஒரு விஷயத்துல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை கொடுத்து விட்டுரும். என்னன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுக்கும். மற்றபடி பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது, கவலைப்பட வேண்டாம். மெயினா இந்த காலகட்டத்துல எந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னா குடும்ப விஷயங்கள்ல, கணவன் மனைவி விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அந்யோன்யம் சற்று குறையலாம். ஈகோ கிளாஷ் நிறைய வரும். நிறைய கணவன் மனைவிக்குள்ள இந்த காலகட்டத்துல ஈகோ கிளாஷ் வரும். ஏன்னா ஏற்கனவே களத்திர ஸ்தானாதிபதியும் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். குடும்பஸ்தானாதிபதி புதனும் 6ல போய் மறைந்த நிலையில இருக்கார். அதனால குடும்பத்துல நிறைய சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்க விருப்பப்படி நடந்துக்க மாட்டாங்க. நீங்க ஒண்ணு சொன்னா அதுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மறுப்பு தெரிவிப்பாங்க. நீங்க சொல்றத அவங்க கேட்க மாட்டாங்க. குடும்ப உறுப்பினர்கள் சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது, நீங்க கேட்க மாட்டீங்க. இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு கிளாஷ் போயிட்டே இருக்கும். அதே சமயத்துல சனியும் இந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். ஏதோ ஒரு அவமானம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்குள்ள போகக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஏன்னா சனி அஷ்டமஸ்தானத்துல இருந்து நேரா ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஏதாவது ஒரு அவமானம் வரக்கூடிய அமைப்பு, நீங்க நல்லதே சொன்னாலும் அது உங்களுக்கு ரிவர்ஸ்ல தான் திரும்பி வரும். அதனால நெகட்டிவ் விஷயங்களுக்குள்ள சிம்மராசி அன்பர்கள் போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கணும். ஆனா நிறைய பாசிட்டிவும் இந்த மாதத்துல உண்டு. அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கார். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். வேலை இல்லாத சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும். ஆனாலும் அந்த வேலை சாட்டிஸ்ஃபைடா இருக்காது. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி 6ல மறைவு, வேலை ஸ்தானாதிபதி சனியும் அஷ்டமஸ்தானத்துல மறைவு. அதனால வேலை சார்ந்த விஷயம் கொஞ்சம் ப்ரெஷரா தான் போகும். ஒர்க் ப்ரெஷர் இந்த மாதத்துல ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஆனாலுமே வேலை சார்ந்த விஷயம் ஓரளவுக்கு நகர்த்துற மாதிரி தான் இருக்கும். புதுசா வேலை தேடுறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா வேலை கிடைக்கும். ஆனா 5 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ராவா பாக்குற மாதிரி இருக்கும். ஒர்க் ப்ரெஷர் மட்டும் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். இந்த மாதத்துல யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து கண்டிப்பா போடவே கூடாது.
யாரை நம்பியும் பணம் வாங்கி கொடுக்கறது, அடுத்தவங்களுக்காக முன்னின்று ஏதாவது ஒரு விஷயம் பண்றது, இந்த விஷயத்த முற்றிலுமா தவிர்த்துக்கணும். ஆறுக்குரியவன் 8ல இருக்கிறதுனால கடனை வளர்த்து விடும். கடன் விஷயத்துல கவனமா இருக்கணும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி எந்த விஷயத்துக்கும் போகக்கூடாது. போனீங்கன்னா விடை இருக்காது. அடுத்த ஒரு 2 வருஷத்துக்கு பிரச்சனையில சிக்கி தவிக்கிற மாதிரியான நிலையை உண்டாக்கிடும்ங்கிறதுனால கடன், வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போகவே போகாதீங்க. எதிரிகள்கிட்டையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எதிரிகள் இந்த காலகட்டத்துல பலமா இருப்பாங்க, உங்களை தாண்டி பலமா இருப்பாங்க எதிரிகள். இந்த காலகட்டத்துல நெகட்டிவான விஷயங்களுக்குள்ள போனீங்கன்னா அதுக்கு ஒரு சொல்யூஷனே கிடைக்காம 2 வருஷத்துக்கு இழுபறி நிலை, மன உளைச்சலை உருவாக்கிடும். அதனால எந்த பிரச்சனையிலையும் தலையிடாதீங்க. ஏன்னா உங்க ராசியிலேயே சர்ப்ப கிரகமான கேது இருக்கிறதுனாலையும் 8ஆம் இடத்துல சனி இருந்து அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கிறதுனாலையும் நிச்சயமா சிம்மராசி அன்பர்கள் எதையாவது நினைச்சுக்கிட்டு இது சரியில்லை அது சரியில்லைன்னு புலம்பக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துரும். இந்த காலகட்டத்துல நீங்க புதுசா ஒரு விஷயம் பண்ண போறீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். டெய்லி ரூட்டீனா பண்ணக்கூடிய வேலையை தாராளமா நீங்க பண்ணலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தினுடைய பிற்பகுதி நல்லா இருக்கும். தை மாதத்தினுடைய பிற்பகுதியில செவ்வாயுடைய பெயர்ச்சி நிகழப்போகுது. ஜனவரி 16ஆம் தேதி அன்னைக்கு தனுசுல இருந்து 3/2/2026 அன்னைக்கு செவ்வாய் 7ஆம் இடத்துக்கு போய் உங்க ராசியை பார்ப்பார். செவ்வாய் தான் உங்களுக்கு யோக கிரகம், பாக்கியத்தை தரக்கூடியவர், சுகஸ்தானாதிபதியும் அவரே, சுகபோக பெருக்கத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ உங்க ராசியை 7ஆம் இடத்துல இருந்து பார்க்கும்போது நிறைய வளர்ச்சிகரமான முன்னேற்றகரமான பலன்களை செவ்வாய் ஏற்படுத்துவார். அதனால மாத பிற்பாதி சிறப்பு. அதே சமயத்துல சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் இந்த மாதத்துல இருக்கு. பிப்ரவரி 6ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி 7ஆம் இடத்துக்கு போன பிறகு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். தொழில் ரீதியா வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ மாற்றங்கள் கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றங்கள் கிடைக்கும். இந்த மாதிரியான அமைப்பு ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு நிச்சயம் ஏற்படுத்தும். ஒரே ஒரு விஷயம், வேலையை மட்டும் கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு இருக்கிற வேலையை சிம்மராசி அன்பர்கள் விட்டுறக்கூடாது. அப்படியும் வேலை மாறியே ஆகணும்னு முடிவெடுத்தீங்கன்னா இன்னொரு ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கையில வாங்கினதுக்கு அப்புறமா இருக்கிற வேலையை விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவசரப்பட்டு இருக்கும் வேலையை விட்டுட்டு இன்னொரு ஒரு வேலை தேடலாங்கிற முடிவுக்கு வர வேண்டாம். பணியிடத்துல ஏதாவது ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு, அலைச்சல்கள் அதிகமா இருக்கு, ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்குன்னா அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு எதுவும் மேலதிகாரிகள் கிட்டையும் பேசிட வேண்டாம். கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. ஏன்னா வேலையில திருப்திங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நிச்சயம் இருக்காது. ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்லையும் கவனமா இருக்கணும்.
மனைவி சார்ந்த விஷயம், மனைவியோடைய உடல்நலம் சார்ந்த விஷயம், மனைவியோடைய மனநலம் சார்ந்த விஷயம், இது எல்லாத்துலயுமே கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். 7ஆம் இடத்துலையும் ராகு, 7ஆம் இடத்து அதிபதியும் அஷ்டமஸ்தானத்துல மறைவு, குடும்பஸ்தானத்தையும் சனி பார்த்துட்டார், குடும்பஸ்தானாதிபதியும் 6ல மறைஞ்சிட்டார். இந்த காலகட்டத்துல ஃபேமிலி சப்போர்ட் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா பேச்சுல நிதானத்தை கடைபிடிச்சு அனுசரித்து போங்க. இந்த மாதத்துல எதிர்பாலினத்தவர்கிட்டையும் கொஞ்சம் கவனமா நடந்துக்கணும். நீங்க ஆணா இருந்தா பெண்கள்கிட்டையும், பெண்ணா இருந்தா ஆண்கள்கிட்டையும் ரொம்ப ரொம்ப கவனமா நடந்துக்கணும். எதிர்பாலினத்தவர் சார்ந்த விஷயங்களுக்குள்ள அதிகம் ஈடுபடக்கூடாது. அதை எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க. குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். குழந்தைகள், குழந்தைகளுடைய நலன்கள், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுக்கு சுபகாரியம் செய்யறது சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே சிறப்பான அமைப்பு தான். குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குழந்தைகள் என்ன படிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்களோ அதை படிக்க வைக்கிறதுக்கான அமைப்புகளும் சிறப்பா இருக்கு. திருமண முயற்சிகள் எடுக்கிறவங்க இப்போதைக்கு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அவ்வளவு எளிதா திருமண முயற்சிகள் கைகூடாது, சில தடங்கல்கள்ங்கிறது இருக்கும். சுயஜாதகத்துல உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடக்கும் பட்சத்துல தாராளமா திருமணமாகும். கோச்சார ரீதியா திருமணத்துக்கான அமைப்பு சற்று சுமாராகவே இருக்கு. இந்த மாதம் சற்று அலைச்சல்களோட, சின்ன சின்ன தடங்கல்களோட, சில இறுக்கங்களோட, மன ரீதியான இறுக்கங்களோட இருக்குமே தவிர பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் இருக்காது. இந்த மாதம் சற்று சுமாரான மாதம், திருப்பங்கள் நிறைந்த சுமாரான மாதமா சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும்.
இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, வரக்கூடிய தை மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது ஜனவரி 25ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு பிறந்த நாள். அந்த தினத்துல சூரிய பகவான் வழிபாடு செய்யறது மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுக் கொடுக்கும். இந்த தினத்துல தை மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு நவகிரகங்களில் இருக்கும் சூரிய பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து 9 தீபமேற்றி வழிபாடு செய்யும் போது சூரியனால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவா குறைந்து வளர்ச்சி முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில மிக சிறப்பா இருக்கும். முடிஞ்சா கோதுமையினால செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் தானம் பண்றது இன்னுமே கூடுதல் விசேஷ பலன்களை பெற்றுக் கொடுக்கும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.